முத்து ஒரு சபையை கூப்பிட்டு வண்டியில் போயிட்டு இறக்கி விடுறாங்க. அதுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே ரோஹிணியும் சிந்தாமணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணியும் சிந்தாமணியும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து முத்து ஷாக் ஆகி, இந்த சிந்தாமணி தான் அந்த ரோஹிணியோட கூட்டு சேர்ந்துருச்சா, இனி இந்த சிந்தாமணியும் ஒரு கிரிமினல், ரோஹிணியும் கிரிமினல், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுதுங்கன்னு தெரியலையே, ஒளிஞ்சிருந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ரோஹிணி சிந்தாமணிகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மனோஜ் எனக்கு டிவோர்ஸ் அனுப்பிட்டான் அப்படிங்கிறாங்க. உடனே சிந்தாமணி, நீ டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லு, அதான் நம்ம அன்னைக்கு அந்த வீட்டுக்கு போயிட்டு ஒரு வீடியோ ஆதாரம் எடுத்தோமே, அது என்கிட்ட தான் இருக்குது, அதை பார்த்தல நீயும், அந்த வீடியோ ஒன்றே போதும் அவங்க மேலே தான் தப்புன்னு சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் பக்கத்தில் நியாயம் இருக்கிற மாதிரி நம்ம பண்ணலாம் எல்லாமே, அந்த மனோஜ் உன்னை டிவோர்ஸ் பண்ண முடியாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு சிந்தாமணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முத்து அவங்க ஃபோனில் வீடியோ எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு இந்த சிந்தாமணியை அம்மா அவ்வளோ தூரம் நம்புறாங்க, நான் சிந்தாமணி பெரிய கேடியாக தான் இருக்குது, அன்னைக்கு ரோஹிணி கூட சேர்ந்து தான் பிளான் போட்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும் போலுக்கே அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு தெரிய வருது. ஆனால் இப்போ என்னவும் பண்ணக்கூடாது, இதை போயிட்டு முதல்ல அம்மாட்ட காமிக்கணும், அம்மா தான் அந்த சிந்தாமணியை தலைமையில தூக்கி வச்சுட்டு இருக்காங்க, இதை பார்த்தா அம்மா அப்பா தான் திருந்துவாங்க, அந்த சிந்தாமணியை நம்ப மாட்டாங்க அப்படின்ட்டு முத்து நினைக்கிறாங்க. அப்புறம் இந்த ரோஹிணியும் சிந்தாமணியும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.